இருந்து மீண்டு வர்றதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பேசுறதுக்கு நான் ஒருத்தி இருக்கேன்னு ஏமாத்திடுங்க. அம்மா ரொம்ப ரொம்ப நல்ல மனசோட இருக்காங்க. ஆனா டாடி கிட்ட அம்மா கஞ்சலோட இருக்காங்க. நல்லா இருக்கணும்னு அம்மா நினைக்கிறாங்க. அதுவே உங்களுக்கு போனா போயிருக்காரு அப்பா. எனக்கு அம்மாவை பத்தி தெரியும்டா.
அடைக்க அரைக்கிறேன். அடைக்க அரைக்கும் போது பருப்புலாம் சேர்த்து அடைக்கும் அரைக்கும்போது இந்த மாதிரி துவரை, பச்சை பயிறு, கொள்ளு, கேவுரு இதெல்லாமும் ஊற போட்டு நடுவில் நடுவில் ஒரு ஒரு சமயம் இந்த மாதிரி அரைச்சிங்கனாலும் ரொம்ப சத்துக்கள்லாம் நம்ம உடம்புல சேர்ந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஏற்கனவே நான் வந்து கவுனி அரிசிலாம் சேர்த்த அரிசி அடை வந்து போட்டிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.